ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனித மனிதா நிகழ்ச்சி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கும் தான். சொல்லுங்க.
ஓகே சார், முதல் செய்தியாக இன்றைக்கு இருப்பது அப்படிங்கிறது முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவரோட தொடர்பானது. அவர் வந்து குடியரசு துணைத் தலைவர் பொறுப்புல இருந்து விலகும் போதுமே நிறைய சர்ச்சைகள் என்பது கிளம்புனது. அவர் ஏன் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாரு அப்படின்னு கேள்விகள் எழுந்தது. இப்போ அவர் தொடர்பா கபில் சிபல் அவர் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அவர் இப்ப என்ன பண்றாரு, எங்க இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஏன் வந்து ஜெகதீப் தன்கர் அவரை சுத்தி இவ்வளவு மர்மமான விஷயங்கள் இருக்குது, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு காலத்துல Tamilnadu ல ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர் முதலமைச்சர் வந்தபோது யார் பேரையும் கேட்க மாட்டார். நீதி நேர்மைங்கிற ரொம்ப அழுத்தம் திருத்தமா இருந்தார். மகாத்மா காந்தி வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாரு, இவர் அதை செய்யலை.
ம்
செய்யாம செய்யலைன்னு மகாத்மா காந்தி வருத்தமா இருந்தாரு. இவர் நேரா மகாத்மா காந்தியை பத்தி சொன்னார், நீங்க யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணீங்களோ அந்த ஆள் இப்படிப்பட்ட ஆளு, இந்த காரியத்தை நான் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு.
ம்
மகாத்மா காந்திக்கு அது விளங்கிருச்சு. உடனே அவர் வந்து சரி அப்படின்ட்டாரு.
ம் ம்
அதே மாதிரி ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டர் சொன்னதையும் இவர் கேட்கல. பிரைம் மினிஸ்டருக்கு வந்து கோவம் வந்துருச்சு.
ம்
ஜவஹர்லால் நேரு மகாத்மா காந்தி அளவுக்கு இந்த விஷயத்தெல்லாம் பெருந்தன்மை மெச்சூரிட்டி அந்த நேரத்தில் இருந்தது கிடையாது. அப்ப இவர் சொன்னாரு, சரி பிரைம் மினிஸ்டருக்கு என்னை பிடிக்கலன்னா நான் ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதான், ஏன்னா அவன் நான் வந்து ஒரு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர், நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்கு, ஆனா ஒரு கண்டிஷன் போடுறேன், நான் ராஜினாமா பண்ணேன்னா எனக்கு அடுத்து வர்றவங்க வந்து என் அளவுக்கு நாணயமான ஆளா இருக்கணும், இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் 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 ம்
அப்புறம் ராஜபாளையத்திலிருந்து குமாரசாமி ராஜா வந்து அதுக்கு முன்னாடி ஒரு இதுல ஸ்டேட்ல கவர்னரா கூட இருந்தார் ஒரிசால. அப்புறம் மறுபடியும் அவர் வந்து இல்லைங்க இல்லை இல்லை எனக்கு அவ்வளவு தூரத்துக்கு பெஸ்ட் ஹெல்த் எல்லாம் கிடையாது போது இல்லைங்க அவர் பொண்ணு சொன்னது அவர் அளவுக்கு நாணயமான ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு இவரை வந்து போட்டாங்க.
ம் ஆ
இவரை போட்ட உடனே ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காணாம போயிட்டார். எல்லாரும் ஏன் அவர் அவருடைய ஆசிரமத்துக்கு போயிட்டார்.
ம்
ஒரு சிஎம்மா இருந்தவர் அவர் ஏற்படுத்தின ஒரு ஆசிரமத்துல போய் தன்னுடைய கடைசி நாட்களை கழிச்சார்.
ம் ம்
அதனால வந்து ஒரு போஸ்ட்ல இருந்து போனதுக்கு அப்புறம் அவங்க லைம் லைட்டுக்கு வரணும்னு சொல்லி எந்த விதமான கட்டாயமும் கிடையாது, அது உண்மைதான்.
ம் ம்
ஆனா இந்த விஷயத்துல என்னன்னா அவர் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அவர் வந்து போயிருக்காரு. அவர் வந்து அவரை கோபப்படுத்துற அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல உள்ளவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கப்படாமல் இருந்தது அப்படிங்கிற கோபம் அவருக்கு இருந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க.
எஸ் சார். ம் ம்
ராஜ்யசபால வந்து அந்த இவர் நீதிபதியுடைய இதை வந்து அவர் வந்து அட்மிட் பண்ணிட்டார்.
ஆ எஸ் சார்.
அட்மிட் பண்ணா அதை வந்து ஃபைல் பண்ணது வந்து எதிர்கட்சி.
ம்
அப்போ அந்த கிரெடிட் வந்து கம்ப்ளீட்டா எதிர்கட்சிக்கு போயிடும். நாளைக்கு அந்த நீதிபதி வந்து இது பண்ணிட்டோம்னா, ரிமூவ் பண்ணிட்டோம்னா அது வந்து ஆளுங்கட்சிக்கு பிடிக்கல.
ம்
அவங்க ராஜ்யசபால வந்து நாங்க கொண்டு வரணும்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு காரணமாக சொல்லப்படுது. இப்படியெல்லாம் சொல்லப்படுது காரணங்கள் வந்து.
படுது.
ஆமா, அந்த நேரத்துல அவர் வந்து தன்னுடைய நிலைமையை தெளிவுபடுத்தியிருக்கலாம், அல்லது BJP தன் தங்களுடைய நிலைமையை தெளிவுபடுத்தியிருக்கலாம்.
ம்.
அது எதுவுமே இல்லை அப்படிங்கும் போது அவர் மௌனம் காக்கிறார். அவரை பத்தி எந்த நியூஸ் வரமாட்டேங்குது அப்படிங்கும் போது கபில் சிபலுடைய கேள்வியில வந்து நேர்மை இருக்கு, அது நியாயமான கேள்விதான்.
ம்.
ஆனால் எந்த நியாயமான கேள்விக்கு இதுவரை BJP பதில் சொல்லி இருக்கிறது என்று பார்த்தால் அது ரொம்ப பெரிய நம்பர் இல்லை. அதனால இதுலயும் பதில் சொல்லாம போயிருவாங்கன்னு தான் எதிர்பார்க்கணும்.
ஜெகதீப் தன்கர் அவரு பேசுறது தங்களுக்கு ஆபத்துன்னு ஒருவேளை BJP BJP கருதுறாங்களோ?
இருக்கலாம். இவங்க யார் யாரெல்லாம் கொண்டு வந்தாங்க, சத்யபால் மாலிக்கு இவங்க தான் ஜேஎன்கே கவர்னரா கொண்டு வந்தாங்க.
ஆ.
கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் கொஞ்சம் மௌனம் காத்தார். அந்த இதுல வந்து பல்வாமால நடந்ததை பத்தி மௌனம் காத்தார். ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து பதவி விட்டு விலகுனதுக்கு அப்புறம் சொன்னாரு, நான் வந்து சொன்னேன் பை ஏர் கொண்டு போங்க, அந்த இடத்துல வந்து ரோட்ல வந்து இது நம்முடைய சோல்ஜர்ஸ் சிஆர்பிஎஃப் ஜவானை கொண்டு போகாதீங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஆனா அதை மீறி அவங்க செஞ்சாங்க.
ம்.
அதனால இதுக்கு பொறுப்பு ஹோம் மினிஸ்ட்ரியும் இன்டெலிஜென்ஸ் பியூரோவும் தான் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்ன உடனே அவர் வீட்டுக்கு சிபிஐ அனுப்பி வச்சாங்க. இதுதான் BJP யுடைய கடந்த கால வரலாறு. அதனால BJP யும் சொல்ல மாட்டாங்க, இவரும் சொல்ல மாட்டாரு.
ம். Tamilnadu பக்கம் வந்தோன்னா இன்னொரு சூடான செய்தி இருக்கு சார். பாமகவினுடைய பொதுக்குழு என்பது நடந்திருக்குது. அன்புமணி ராமதாஸ் தான் அதுல அவர் வந்து அடுத்த ஓராண்டு ஆகஸ்ட் வரைக்கும் தலைவராக தொடர்வதற்கு பொதுக்குழு அனுமதி அளித்திருக்கு அப்படின்னு செய்திகளை பார்க்க முடியுது. பாமகவிற்குள்ள நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க சார்? நீங்களும் சாரும் பேசினதை நானும் தொடர்ச்சியா கவனிச்சுட்டே வரேன். இந்த பொதுக்குழு வரைக்கும் இந்த மோதல்கள் என்பது போய்கிட்டே இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது அன்புமணிக்கு இந்த விஷயம் வந்து அன்புமணிக்கான வெற்றி. தொடர்ந்து அவங்க போராடிக்கிட்டே இருக்க போறாங்க, அது வேற விஷயம்.
ம்.
ஆனா ஒண்ணு, நான் ஏற்கனவே முதல் நாள் இந்த மாதிரி ஒரு டிவிஷன் வந்தபோது முதல் நாளே நான் வந்து என்ன சொன்னேன், முதிய தலைமுறைக்கும் புதிய தலைமுறைக்கும் இடையில போராட்டம் நடக்கும்போது இதுவரைக்கும் India வில் புதிய தலைமுறை தான் ஜெயிச்சிருக்காங்க, முதிய தலைமுறை ஜெயிக்கல. என் டி ராமராவுக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு போராடினாரு, முலாயம் சிங் யாதவுக்கு எதிராக அகிலேஷ் யாதவ் போராடினாரு, ஜானகி அம்மாவுக்கு எதிராக ஜெயலலிதா வந்து போராடினாங்க.
ம்.
இப்படி நீங்க எங்க பார்த்தாலும் ஜெயிச்சது வந்து இளைய தலைமுறை தான், முதிய தலைமுறை கிடையாது.
ம்.
ஏன் குரியன் வந்து ஆஹ் இன்னைக்கு அமுல் வந்து உருவாக்குனதே குரியன். அவர் ஒரு காலத்துல சண்டை போட்டாரு, அது என்னாச்சு, அவர் ஒண்ணுமே இல்லாம போயிட்டாரு. கவர்னிங் பாடியிலேருந்து அவர் ரிமூவ் பண்றதுக்கு வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஒருவேளை இதெல்லாம் எதை காட்டுறதா இருக்கலாம், காலத்துக்கு தகுந்தபடியான மாறுதல்களுக்கு தங்களை பழைய தலைமுறை உட்படுத்தி கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி செய்யலாம்.
ம்.
இன்னைக்கு ராமதாஸ் ஐயா அப்படித்தான் இருக்கிறாரு.
ம்.
அதனால இன்னைக்கு தேதிக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் டாக்டர் அன்புமணி தான் சொல்லணும்னு ஐயா சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால டாக்டர் அன்புமணி தான் இன்னைக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. அவர் பின்னாடி தான் பார்ட்டி நிற்குங்கிறது உண்மை.
ம். ம்.
சார், இன்னொன்னு, அந்த பொதுக்குழுல தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறாங்க சார். கிட்டத்தட்ட நான் படித்த வரைக்குமான தீர்மானங்களாவே முழுக்க மாநில அரசை கண்டிப்பதாகவே இருக்கு. ஒன்றிய அரசின் பக்கம் எதுவும் சுட்டி காட்டுற மாதிரி எதுவும் இல்லை. இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க சார்? இதுல அன்புமணி அவர்களுடைய டோன், ஏன்னா கூட்டணி தொடர்பாகவும் ரெண்டு பேரும் மாறுபட்ட கருத்துக்கள் வெளிப்படுத்தினாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது வந்து அன்புமணியுடைய கருத்து வந்து BJP க்கு எதிராக போறது இல்லை. ஏன்னா அவருடைய ஒப்பீனியன் என்னன்னா, அவருடைய அசஸ்மெண்ட் என்னன்னா, இன்னும் அஞ்சு ஏழு வருஷத்துக்கு BJP அசைக்க முடியாது.
ம்.
அவர் ஒரு தடவை அமைச்சராக இருந்திருக்கார். அமைச்சராக வந்து அவர் வந்து சிறந்த அமைச்சராக இருந்தார், அதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
அவர் செய்த காரியங்கள்லாம், ஆன்டி ஸ்மோக்கிங் கேம்பெயின் அவர் நடத்தினது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே, உலக சுகாதார மையமே வந்து அது ரொம்ப பாராட்டினாங்க இவர் பண்ணது வந்து.
ம்.
அதனால அமைச்சர் பதவியில இருந்த ஒருத்தர் மறுபடியும் அமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறதுல எந்த தப்பு இல்லை. பாலிட்டிஷியன் வந்து எதுக்கு வர்றாங்க? Politics ல பெரிய ஆளா வரணும்னு சொல்லி வர்றாங்க. இன்னைக்கு வந்து அவருடைய கணக்கு வந்து BJP தான் வர்றதா இருக்கலாம். அப்ப BJP க்கு எதிரான ஸ்டாண்ட் எடுக்காம அடுத்து இன்னொன்னு என்னன்னா, மாநில தேர்தல் தான் அடுத்து வருது. அப்ப மாநில தேர்தல் தான் கான்சென்ட்ரேட் பண்ணி கருத்து சொல்லணுங்கிறது ஒரு காரணம்.
ம்.
இந்த ரெண்டு காரணங்கள்னாலே அவர் வந்து மாநில அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராகத்தான் தன்னுடைய போர்க்கொடியை வேகமாக உயர்த்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ம். இருபத்தி ஆறுலுமே கூட நமது தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகி நாம் முதலமைச்சராவோம் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு அணி உருவாகுதுன்னு இதை எடுத்துக்கலாமா? நீங்க இதை எப்படி கவனிக்கிறீங்க?
இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பார்கெனிங் பாயிண்ட் தான். தனி அணி உருவாக்குறேன்னு சொன்னா BJP யோட நாளை போகும்போது கூடுமான அளவுக்கு சீட்டு கிடைக்கும். அப்படி எதுவுமே கிடைக்கலன்னா தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி இவர் வச்சிருக்காரு விஜய், அவரை கூப்பிடலாம்.
விஜய் வச்சிருக்காரு.
ஆனா அவரை விஜய்கிட்ட யாரை கூப்பிட்டு யார் விஜயை கூப்பிட்டாலும் பிரச்சனை என்னன்னா, விஜய் வந்து நான் தான் முதலமைச்சருங்கிறது முழக்கத்தோட தான் வர்றாரு.
ம்.
அப்ப எப்படி அங்க வந்து ஒரு அணி இவர் வந்து நாம் ஆட்சியை பிடிக்கலாம்னு சொல்றது எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒன்று வரும். இதெல்லாம் கொஞ்சம் குழப்பமான நிலைமையில தான் இன்னைக்கு வந்து Tamilnadu உடைய அரசியல் இருக்கு.
ம்.
ஆஹ் இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துல எல்லாம் தெளிவடையும் எதிர்பார்க்கலாம்.
இன்னொன்னு, இந்த ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மோதல் அப்படிங்கிறது இந்த தேர்தல்ல இப்ப அன்புமணி இந்த மாதிரி சிஎம் தன்னை அறிவிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு பின்னடைவை கொடுக்காதா சார்? ஏன்னா கட்சி ஏன்னா கட்சியை உடைக்கிறாங்க, கட்சி பிரியுது அப்படின்னு வரும்போது.
கொடுக்கும் கொடுக்கும் இல்ல கொடுக்கும். இவங்க வந்து ரெண்டு அணியா பிரிஞ்சாங்கன்னா, ரெண்டு கோஷ்டியா பிரிஞ்சாங்கன்னா இவங்களுடைய பார்கெனிங் ஸ்ட்ரென்த்தே ரொம்ப குறைஞ்சிரும். ராமதாஸ் அணி ஒண்ணு, அன்புமணி அணி ஒண்ணுன்னு சொல்லி இருந்தா அப்ப வன்னியர் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
ம்.
வன்னியர் ஓட்டு பிரியுமா அப்படிங்கிற கேள்வி வரும். அதனால வந்து ராமதாஸ் ஐயாவை யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம்.
வன்னியர்கள் வந்து அவர் பக்கம் போக மாட்டாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால அன்புமணியே தன்னுடைய சொற்களில் மிக ஜாக்கிரதையாக இருக்கிறார். நாங்க வந்து ஐயாவுக்கு வழியில தான் போவோம், அவர் தான் எங்களுக்கு பாதகம் காமிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தாங்கன்னா வாக்குகள் வந்து நிச்சயமா பிரியும், வன்னியர் வாக்குகள் வந்து.
ம்.
அப்ப அப்படி வன்னியர் வாக்குகள் பிரியும் நினைக்கிறதுனால இவங்க எந்த அணிக்கு போனாலும் இந்த இவங்களை வந்து ஸ்ட்ராங்கா பார்க்க மாட்டாங்க. அதுதான் உண்மை.
ம்.
ம். இன்னொன்னு மேடையிலேயே வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு இருக்கை கூட போட்டு ஆஹ் அவருக்கான இருக்கை எப்பவுமே நிரந்தரமா இங்கதான் இருக்கு, அவர் எப்ப வேணா வரலாம் அப்படின்னும் பேசினாரு. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? அன்புமணி வந்து சமாதானத்துக்கு தயாரா இருக்கிறார், ராமதாஸ் அவர்கள் தான் வரல அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துற மாதிரியும் தோணுது எனக்கு. நீங்க அதை எப்படி கவனிக்கிறீங்க சார்?
ஆமா, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு அண்ணா வந்து என் தலைவர் பதவி காலியாகத்தான் இருக்கும், எம் எங்கள் தலைவர் ஏ பெரியார் தான் அப்படின்னு சொல்லலையா?
ம்.
கடைசியில வந்து கலைஞருக்கும் நெடுஞ்செழி அது வரைக்கும் அவைத்தலைவர் பதவி தான் இருந்தது. அங்க தலைவர் நாற்காலி காலியாகவே தான் இருந்தது அண்ணா காலத்து வரைக்கும்.
ம்.
அப்புறம் வந்து கலைஞருக்கும் நெடுஞ்செழியனுக்கும் பதவி போராட்டம் வந்த பொழுது நெடுஞ்செழியன் வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு நான் வந்து போட்டி போட போறேன்னாரு.
ம்.
அன்னைக்கு தேதி வரைக்கும் பொதுச் செயலாளர் தான் ஆல் பவர்ஃபுல் திமுகவுடைய இது சட்டத்திட்டங்களின்படி விதிமுறைகளின்படி.
ம். ம். பைலா அப்படி. ம்.
அப்ப கலைஞர் வந்து நானும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுவேன்னு சொன்னார். அப்ப சமாதான முயற்சியை மேற்கொள்ளப்பட்டது. அவைத்தலைவர் பதவி தலைவர் பதவி ஆக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக, முழு அதிகாரம் பெற்ற தலைவராக கலைஞர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுலேயும் நெடுஞ்செழியன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார்.
ம்.
பொதுச் செயலாளர் இருந்து ரெண்டாம் இடமா போச்சு. அதனால அவர் வந்து அண்ணா காலத்திலிருந்து பெரிய சாதனை தான். அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா நாலு பேரு கீழையும், ஏய் ஜானகி ஜானகி அம்மாள் கூட தான், அஞ்சு பேரு கீழையும் இவர் வந்து ரெண்டாவது இடத்துல தான் இருந்தார்.
ஆமா சார்.
இப்போ இதுலையும் பார்ட்டி இதுலையும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஓகே.
இப்போ இவர் அதே மாதிரி இது இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு பப்ளிக் கன்சம்ஷனுக்கு வந்து சரியான ஒரு ஆயுதம். நாங்க எங்களை பொறுத்த மட்டும் இவரை வந்து எங்க ஐயாவை வந்து நாங்க வந்து என்னைக்குமே வைக்க வேண்டிய இடத்துல தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது அது ஒரு நல்ல யுக்தி தான்.
ம். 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 இன்னைக்கு எடப்பாடி அவர்களும் அது தொடர்பா கேள்வி, பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது உட்கட்சி விவகாரம், நான் அதுல பேசல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அவரு இந்த OPS ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், அவங்கள கூட்டணிக்குள்ள வச்சுக்கிறதுல தொடர்ந்து ஒரு விருப்பம் காட்டாத ஒரு சூழல் தான் இருக்கு. இதெல்லாம் அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனையை, அதாவது வாக்குகளாக ஒரு பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தாதா? ஏன்னா இருபத்தி ஆறுல நாங்க தான் வரப்போறோம்னு தொடர்ச்சியா சொல்றாரு.
இன்னைக்கு வரைக்கும் சொல்றாரு, இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை பிரச்சனையாவே தான் இருக்கு. அதுதான் உண்மை.
ம்.
இந்த கொஹிஷன்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்துல, அல்லது தமிழ்ல செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சங்கள் தான் கலந்தனேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி செம்மண் நிலத்துல மழை பெய்யும் போது மழை தண்ணியும் இந்த செம்மண்ணும் கரைஞ்சு சிவப்பு நிறத்துல வந்து நீர் போகும்.
போலாம் ஆஹ் கலந்தனவே. ம்.
அதுதான் சொல்லுவாங்க செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சங்கள். இங்க அன்புடை நெஞ்சங்களா இன்னும் ஆகலை, அதுதான் பிரச்சனையே.
ம். ஆனா அவர் பேசும்போது சொல்றாரு சார், இப்போ திமுக கூட்டணிக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு இருக்கு, இடதுசாரிகள்லாம் இடதுசாரிகளாகட்டும் விசிகே ஆகட்டும் அவங்க வந்து மாறுபட்ட கருத்து வைக்கிறாங்க. இன்னும் எட்டு மாசம் இருக்கு தேர்தலுக்கு, அதனால கூட்டணி இது நிலைக்குமா நிலைக்காதாங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய காலங்கள் தான் கணிக்கும்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த OPS, தினகரன், சசிகலா இவங்கள மாதிரியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாக்குறோம். இப்ப திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியுமா சார்?
இந்த பாருங்க, எந்த கட்சியும் தன்னை விஸ்தரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது நேர்மையானது. இப்ப இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்களுக்கு ஆறு சீட்டு பத்தாது இன்னும் வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது நேர்மையானதுதான், அதுல சந்தேகமே கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரிதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கேட்கலாம். ஆனா இவங்களுக்கு அடிப்படை வந்து தெளிவா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அது அடிப்படைனா BJP யை வந்து உள்ள நுழைய விட்டுறக்கூடாது, அது ஒரு மதவாத கட்சி அப்படின்னு நினைக்கிற நினைப்புல தெளிவா இருக்காங்க.
ம்.
அதனால இவங்களுக்கு இடையில இந்த மாதிரி வந்து ஆஹ் இது லேசா தள்ளுமுள்ளு வந்தா கூட கடைசியில் அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ம். அடுத்த செய்தியாக சார், இது வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களாக பேசுபொருளாக இருக்கக்கூடியது ராகுல் காந்தி அவர்களுடைய தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது. நான் உங்களுடைய நிகழ்ச்சியிலும் சாரோடு பேசுறதையும் பார்த்தேன். தேர்தல் ஆணையம் இது இது வரைக்கும் ஒரு ஒரு ஆத்தென்டிகேட்டான மறுப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி நான் எதுவும் படிக்கல. ஏன்னா ராகுல் காந்தி கிட்ட சில இதுல இது கேட்டிருக்காங்க. பட் வந்து ஏன் தேர்தல் ஆணையம் இதுல தயங்குதோ அப்படின்னு ஒரு தொனி தெரியுது வெளியில இருந்து பார்க்கும்போது. உண்மையிலே தேர்தல் ஆணையம் தயங்குதா இந்த விஷயத்துல?
ஆமா, தயங்கத்தான் செய்யறாங்க. அவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க.
ம்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ஏன் டெஸ்ட்ராய் பண்ணாங்க? அதாவது எது எதெல்லாம் வந்து ஒரு ப்ரூஃப் அமையுமே, ஒரு வழக்கு வந்தா ப்ரூஃப் அமையுமோ அது எல்லாத்தையுமே ஏன் இவங்க வந்து மறைக்கிறாங்க? அதனால இவங்க பக்கம் வந்து பயப்படத்தான் செய்யறாங்க, நிஜம்தான்.
ம்.
இப்போ இவர் வந்து சொல்றாருல, ஏன் எங்களுக்கு டிஜிட்டல் ஃபார்மேட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க நான் கேட்கும்போது?
ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து ஆறு மாசம் ஆச்சு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு. டிஜிட்டல் ஃபார்மேட் இருந்தால் ஒரு மாசத்துல கண்டுபிடிச்சிருப்பாங்களே, டிஜிட்டல் ஃபார்மேட் கொடுக்கறதுல என்ன தயக்கம் இருக்கு?
ம்.
அதனால இது எல்லாத்துலயுமே அவங்களுக்கு இன்னொன்னு, இப்ப இதுல வந்து ஒரே ஒரு ஓட்டர் வந்து யூபியிலையும் குஜராத்னு நினைக்கிறேன் இன்னொரு ஸ்டேட்டு, கர்நாடகா மூணுல இருக்காருன்னு சொன்னாரு.
ம். ம்.
சொன்னது யூபி சிஇஓ சொல்லிட்டாரு, எங்க இதுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமாங்க சார்.
இவங்க வந்து சொன்னாங்க, குஜராத்னு சொன்னாங்க, நீங்க வந்து பிரமாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. சரி, அது தவறாவே கூட இருக்கலாம். ஏன்னா இவர் வந்து தனக்கு கிடைத்த ஆதாரங்கள் அடிப்படையில பேசுறாரு. ஆனா India டுடே வந்து இவங்க சொன்ன இடத்துக்கு போயிருக்காங்க, ராகுல் காந்தி சொன்ன இடத்துக்கு போயிருக்காங்க.
ஆ ஓகே சார்.
போய் ஒரே ஒரு ரூம் வீட்டுல வந்து சின்ன வீட்டுல வந்து எண்பது பேர் இருந்தாங்களான்னு விசாரிக்க போனா அங்க அந்த எண்பது பேர்ல யாரையுமே காணோம்.
ம்.
புதுசா ஒரு வங்காளி பையன் ஒருத்தர் இருந்திருக்காரு.
ம்.
அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு இதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு தெரியாது, நீங்க இவர் ஓனர் வேணா கேளுங்கன்னு.
ம்.
ஓனர் வந்து முதல்ல நான் ஒரு BJP சப்போர்ட்டர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை நான் BJP ஓட்டு போட்டிருக்கேன் அவ்வளவுதான், BJP சப்போர்ட்டர் இல்லை அப்படின்னு நடு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒண்ணு இந்த மாதிரி எண்பது பேர் உங்க இதுல இருக்குன்னா, இல்லை இதுக்கு முன்னாடி இங்க இருந்துட்டு போனவங்கலாம் ஓட்டு போடுறதுக்கு நீங்க வர்றாங்க, சில பேர், அதுவும் எல்லாரும் சொல்ல, சில பேர் வர்றாங்க.
ம். ம்.
இப்போ இதை வந்து நான் மாவட்ட தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கேன். இதை அனலைஸ் பண்ண என்ன அர்த்தம் ஆகுதுன்னா, வாக்களிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள், ஏன்னா சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் ஆயிருச்சு, சேஞ்ச் ஆஃப் ரெசிடென்ஸ் ஆயிருச்சு, மறுபடியும் இந்த ரெசிடென்ஸ் காமிச்சு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது தப்பு.
ம்.
இன்னும் அதுவும் என்ன சில பேருங்கிறாரு, அப்ப மீதி ஆளுங்க அதெல்லாம் கோஸ்ட் ஓட்டர்ஸ், போலி வாக்காளர்கள் வந்து அங்க வாக்கு போடுவாங்க.
ம். ம்.
இது ராகுல் காந்தி சொல்லி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் India டுடே சொல்லியிருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் பத்தி இவங்க ஏன் ரெண்டு மூணு சொல்லியிருக்காருல்ல, ஒரே ஒரு பெண்மணி முகத்தை லேசா மாத்தி போட்டோ எடுத்து ரெண்டு இடத்துல வந்து அவங்க வந்து வாக்குரிமை பெற்றிருக்காங்க அப்படின்னு காமிச்சிருக்காரு. அடுத்து வந்து உண்மையான ஜெனியூன் ஓட்டர்ஸுக்கு வந்து வாக்குரிமை அளிக்க அளிப்பது மறுக்கப்பட்டது, பொய்யான பல பேர் வாக்குரிமை பெற்றார்கள், இப்படிலாம் வரிசையா அவர் சொல்றாரு.
ம்.
அதுக்கு சான்று வந்து சொல்றாரு, நாங்க ஸ்பாட் செக்கிங்கா நாங்க இந்த இடத்துல பார்த்தோம், மகாதேவபுரால பார்த்தோம், இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொன்னா நீ இந்த ஒரு லட்சம் பேர் வந்து போலி வாக்குன்னு அந்த லிஸ்ட் கொண்டு வந்து காமிச்சு காம்பின்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு?
ம்.
ஏன் முதல்ல அவர் சொன்ன மற்ற விஷயங்கள்லாம் சரியா தப்பா இவங்க அனலைஸ் பண்ணிட்டுமே, அனலைஸ் பண்ணி அது தப்பா இருந்தா அவர்கிட்ட சொல்லட்டுமே, நீங்க சொன்னதுல வந்து உண்மை இல்லைன்னு சொல்லட்டுமே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம்.
அதான் ராகுல் காந்தி சொன்னாரு, I am a politician, நான் மக்கள் மன்றத்திற்கு சென்றேன், அங்கு நான் சொல்லிவிட்டேன், அதுதான் என்னுடைய பிரமாணம், இதுக்கு மேல நான் பிரமாணம் பண்ண தேவையில்லை. இப்போ ஏன்னா அந்த பிரமாணம் பண்றதுல வந்து என்ன தந்த தொந்தரவு இருக்குன்னு பாருங்க.
ம்.
இந்த யூபியில வந்து மூணு பேர் ஒரே ஆள் வந்து மூணு ஸ்டேட்ல இருந்தாங்கிறது தப்பா இருக்குன்னு வைங்க. இவர் சொன்ன நூறு குற்றச்சாட்டுல தொண்ணூத்தி ரெண்டு குற்றச்சாட்டு உண்மை, எட்டு குற்றச்சாட்டு சரியில்லைன்னு வைங்க.
ம். அது ஒண்ணு.
அந்த எட்டு குற்றச்சாட்டை வச்சு இவர் மேல கேஸ் போடலாம்.
ம். ம்.
அதனால இவர் சரியா சொல்லி நீங்க எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்க, நாங்க சொன்னதெல்லாம் சொல்லி கேட்கிறாரு.
ம். இன்னொன்னு, இது வந்து எனக்கு இந்த தேர்தல் ஆணையம் மீதான குற்றச்சாட்டுன்னு வரும்போது எனக்கு அந்த சண்டிகர் மேயர் தேர்தல் ஞாபகம் வந்துச்சு சார். சிசிடிவியோட அந்த தேர்தல் அதிகாரி மாட்டினாரு. இது வரைக்கும் ஒரு பிரஸ் பிரீஃப் கூட தேர்தல் ஆணையம் கொடுக்காம இருக்குது. அப்ப இதெல்லாம் வந்து இன்னொரு பக்கம் பாஜக தலைவர்கள் வந்து முன்னாடியே வந்து தேர்தல் ஆணையத்தை சந்தேகிக்க கூடாதுன்னா பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ பாஜகவிற்கு அடிப்படையிலே துணை போகுது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்துடலாமா இதுல இருந்து?
அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு அதாவது தேர்தல் ஆணையத்துல யாராவது இப்ப சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் உட்காந்து இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னாரா? சொல்லலையே.
ம்.
தேர்தல் ஆணையத்துல வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதை நடத்தியிருக்காங்க, பல பேர் சேர்ந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு எனக்கு சந்தேகம் வருது.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் வந்து இவனுடைய BJP பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்?
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து இது மாதிரி தான் அவங்க குழுக்கள்லாம் வச்சிருக்காங்க. அதுல ஒரு குழுவில் நானும் உறுப்பினர், கான்ஸ்டியூஷனல் கான்டாக்ட் குரூப்ல நானும் உறுப்பினராக இருக்கேன்.
ம்.
அவங்க தேர்தல் ஆணையர் போய் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இந்த தவறு, அதாவது இந்த இந்த இது முடிஞ்ச உடனே அஞ்சு மணி முடிஞ்ச உடனே பெர்சன்டேஜ் ஓட்டு திடீர்னு கூடுச்சு பல இடம், Tamilnadu உட்பட.
ஓகே. ம்.
அதையெல்லாம் பத்தி அவங்க வந்து இது சாதாரணமாக நடக்க முடியாததே அப்படின்லாம் கேட்டு சந்தேகம் கேட்கறதுக்கு போனவங்க அதெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டா எழுதி ஒரு கொடுத்துருந்தாங்க, ஒரு மெமரண்டம் மாதிரி எழுதியிருந்தாங்க.
Yes sir. ம். ம்.
சீஃப் கமிஷன் தேர்தலில் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு போனாங்க.
ம். ம்.
அங்க என்ன நடந்துச்சு? கேட்ல நிப்பாட்டி நீங்க செக்யூரிட்டி கார்டை கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப இவங்க சொல்றதை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு உடனடியாக பதில் சொல்ல தேவையில்லை. ஓகே சார், நீங்க இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, let me analyse, let me examine அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
அதை சொல்றதுக்கான பண்பு கூட இல்லையா?
ம்.
அல்லது பயமா? ஏன்னா போற ஆட்கள்லாம் வந்து யாரு? ரொம்ப அனுபவசாலிகள், நாற்பது வருஷம் கவர்மெண்ட்ல வேலை பார்த்தவங்க, மாவட்ட தேர்தல் அதிகாரியா, ஸ்டேட் சிஇஓவா, சில பேர் குரேஷி வந்து இவர் தேர்தல் ஆணையரா வேலை வச்ச சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா வேலை பார்த்தவர், அவர்லாம் எங்க கமிட்டி குரூப்ல மெம்பரா இருக்காரு.
ம். இரு. ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஆளுங்களுடைய ஃபீட்பேக்கோட நாங்க ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணோம்னா அந்த ரிப்போர்ட்டை பத்தி நாங்க விவாதிக்கிறதுக்கு we are fully equipped.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லையா எங்களை பார்க்கறதுக்கு?
ம். ம். ஓகே. சார், இன்னொன்னு சார், இது நான் என்னுடைய இப்ப நீங்க பேசுனதுல இருந்து எனக்கு தோணுன கேள்வி. இப்போ இறுதியா வந்து தேர்தல் தான் இந்த அரசை மாற்றுவதற்கான இல்ல வந்து மக்களுடைய குரலை பிரதிபலிப்பதற்கான ஒரு இடம் அப்படிங்கும் போது தேர்தல் ஆணையமும் இப்படி ஒரு இடத்துக்கு வந்து நகர்ந்து வந்திருக்கு அப்படின்னா இது வந்து தேர்தல் முறை மேல மக்களுக்கே வந்து ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்துறதா? இந்த அவநம்பிக்கையை களையக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது யார் கையில இருக்கு?
மக்களுக்கு இந்த விவரம்லாம் தெரியாதுங்கிற நம்பிக்கையில தான் இவங்க இவ்வளவு செய்யறாங்க. அந்த மக்களுக்கு இவ்வளவு விவரங்கள் உண்மையில தெரியாதுங்கிறது நிஜம்தான்.
ம்.
இப்போ யாராவது ஒருத்தர் ஏன் இத்தனை நாள் ராஜ ராகுல் காந்தி கமெண்ட் இருந்தாரு, ஏன் ஆறு மாசம் கழிச்சு பேசுறாரு, ஏன் எலெக்ஷனுக்கு முன்னாடியே பேசல அப்படின்னு கேட்டால் மக்கள் என்ன யோசிப்பாங்க, ஓ ஆமா ஆறு மாசம் கழிச்சு ஏன் பேசுறாரு? அவங்களுக்கு தெரியுமா அந்த ஆறு மாசம் வரைக்கும் கஷ்டப்பட்டா தான் இந்த இன்ஃபர்மேஷனே கேதர் பண்ண முடியுங்கிற அளவுக்கு தேர்தல் ஆணையம் வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுமா?
ம்.
மக்களுக்கு தெரியாது.
ம்.
அதனால இவங்க நினைக்கிறாங்க மக்களுடைய அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து விவரம் தெரியாது, இதை கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன், நம்முடைய கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளா நான் சொல்லிட்டு இருக்கேன், கான்ஸ்டியூஷன் ஆஃப் India வந்து ஒரு பாடமா வைக்கணும் ஸ்கூல்ல வந்து.
ம்.
எப்படி science, history and geography, maths, English, Tamil இதெல்லாம் ஒரு பாடமா இருக்கும். அது மாதிரி கான்ஸ்டியூஷன் ஆஃப் India தனி பாடமா இருக்கணும். ஆறாவது வகுப்புலேருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் அது தனி பாடமா இருக்கணும். அதுக்கு மதிப்பெண்கள் கொடுக்கப்பட வேண்டும்.
ம்.
அதை நல்லா இந்த ஸ்டூடெண்ட் லெவலில் படிச்சிருந்தாங்கன்னா, எழுபது வருஷமாச்சு நமக்கு சுதந்திரம் கிடைச்சு, அன்னைக்கே இதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தா மக்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷனை பத்தி அவேர்னஸ், நம்ம எதனால வந்து நம்ம நாடுல வந்து நமக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கு, அது காரணம் இந்த அரசியல் சட்டம் தான், இதை வந்து நம்ம வந்து புனிதமாக பாதுகாக்கணும் அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அதை சொல்லிக் கொடுக்கல யாருமே ஆர்வம் காமிக்கலையே, எந்த கட்சியுமே ஆர்வம் காமிக்கலையே.
ம். ம்.
அதனால இன்னைக்கு வந்து இந்த கட்சியெல்லாம் பாதிக்கப்படும் போது இவங்களுக்கு தெரியும் நம்மளும் சேர்த்து வச்சு பண்ண மிஸ்டேக் தான் சொல்லி இன்னைக்கு உணர்வாங்க.
ம்.
இனிமேலாவது அதை வந்து சொல்லிக் கொடுக்கணும், அது ரொம்ப தேவை.
ம். மிக்க நன்றி சார். முக்கியமான கருத்தோடு நிறைவு பண்ணியிருக்கீங்க. மீண்டும் ஒரு முறை உங்களோடு பேசுறேன் சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்துக்கு.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.
நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் மனித மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம்.